ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்படியே காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா வந்து பக்தி பரவசத்தோட நடந்து போயிட்டுருக்கிறேன். பார்த்தீங்கன்னா டாக்ஸி பிடிக்காதான் கோயிலுக்கு.
எயிட் ஓ கிளாக் விளக்கு பூஜை சொல்லியிருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து செவன் ஓ கிளாக் வீட்டிலேருந்தே கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டிக்கெலாம் அங்கே இருக்கணும் கோயிலில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செவன் தேர்ட்டிக்கெல்லாமே பார்த்தீங்கன்னா நான் ரீச் ஆகிட்டேன். பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ட்ராஃபிக்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை பண்ணுற ஹாலுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் ஓப்பன் பண்ணல. உள்ளே வந்து எல்லா திங்ஸுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மார்னிங்கே வந்தனால யாருமே இல்லை, ஃப்ரீயாக இருக்குது. எல்லாம் செக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒன்று ஸ்டிக்கர் ஒன்று கட்டி விட்டாங்க. விளக்கு பூஜை பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. இந்த விளக்கு பூஜை பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷலாக இன்னைக்கு தான் வந்து நமக்கு வந்து இந்த கோயிலில் வந்து இதை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த விளக்கு பூஜைக்கு எப்படி நான் ரெஜிஸ்டர் பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல் வீடியோ வந்து நான் வந்து சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் செக் பண்ணிக்கோங்க. பூஜையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வந்து நமக்கு வந்து அம்மன் தீபத்துலேருந்து நமக்கு வந்து எல்லா தீபத்துக்கும் ஏற்றுறதுக்கு வந்து சின்ன விளக்கு கொடுத்தாங்க. நாங்கள் ஏற்றிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நல்லபடியாக விளக்கு பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். பார்த்தீங்கன்னா அறக்க பறக்க சமையல்லாம் சமைச்சு அப்போ அப்பளம் பாயசம்லாம் ரெடி பண்ணி சாமிக்கு நான் வச்சுட்டேன்.